எழுநூறு mechanised deep sea trawlers strike பண்றாங்க. இழுவை மீன் பிடித்தல்னு அர்த்தம் டீப் சி ட்ராலர்னாக்கா. கால வரையறையின்றி அவங்க போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். எங்க அப்படின்னா ராமேஸ்வரத்துல. ஏன் அப்படின்னா இலங்கை ராணுவ ராணுவம் நேவி வந்து நம்ம மீனவர்களை பிடிச்சிட்டு போயிட்டு அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனை. போட்டோட பிடிச்சிட்டு போயிட்டு இப்போ பல பேர் குற்றம் சாட்டி இருக்காங்க அரசியல் ரீதியாகவும் மீனவர்கள் மத்தியில இருந்தோம். இதுல நான் வந்து ஒரு ஒரு நாள் ஒண்ணு ஒண்ணு சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ஜே போஸ் அவங்க அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து மீனவர்களோட தலைவர். அவர் என்ன சொல்றாரு ராமேஸ்வரத்துல இருந்து அப்படின்னாக்கா, முன்னாடி எல்லாம் நாங்க நாட்டு படகுல தான் போய் மீன் பிடிச்சிட்டு இருந்தோம். அரசாங்கம் தான் வந்து என்ன சொல்லுச்சு, நீ வந்து இந்த ட்ராலர்ஸ் யூஸ் பண்ணுன்னு சொல்லுச்சு, அதனால தான் நாங்க யூஸ் பண்ணோம். இப்போ வந்து இலங்கை ராணுவம் அதை எதிர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ட்ராலர்ஸ்னா என்னன்னு நம்மள மாதிரி ஆட்களுக்கு தெரியணும் இல்லையா? ஏன்னா எல்லாரும் ஒண்ணு ஒண்ணும் கதை கட்டி விடுவாங்க. உம் போராடுறவங்களும் சரி, போராடாதவங்களும் சரி, எதிர் தரப்புல இருக்கிறவங்க, அரசியல் ரீதியா பேசுறவங்க எல்லாரும் பேசிக்கா நமக்கு வந்து ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சிருக்கணும் கரெக்டா. இப்போ ட்ராலர்ஸ் அப்படின்னாக்கா ஸ்பெஷல் நெட்ஸ் பொருத்தப்பட்ட பெரிய பெரிய போட். அது வந்து ஆழ்கடல்ல அடிய ஆழத்துல போய் மீன் பிடிக்க வல்லமை கொண்டதா, மீனை கொத்த அள்ளிட்டு வந்துரும். அப்போ அறுபது அடி நீளம் இருக்கும் இந்த போட். முப்பத்தஞ்சுல இருந்து அறுபது அடி நீளம் வரைக்கும் இருக்கும். அதுக்கு பெருசும் கூட இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ பெரிய ஃபியூவல் டேங்க் தான் அதோட பெரிய அட்ராக்ஷன். அப்போ நீங்க நிறைய ஃபியூவல் போட்டீங்கன்னாக்கா ரொம்ப தூரம் நீங்க மிட்சி தாண்டியும் பிரயாணம் பண்ணலாம். மறுவ மறுவாட்டி போய் நீங்க பெட்ரோல் போடணும் அப்படின்னாக்கா அதுக்கு ரொம்ப நேரம் நீங்க பிரயாணம் பண்ண முடியும் இந்த போட்ல. மத்த போட்ல எல்லாம் அந்த மாதிரி போக முடியாது. இப்போ இதெல்லாம் ஏன் அவங்க செய்யறாங்கனாக்கா வியாபார நோக்கம். இதுதான் என்னுடைய ஹைலைட் பாயிண்ட். அதாவது நீங்க மீன் வாழ்வாதாரத்துக்காக வேண்டி மீன் பிடிக்கிறவங்க இல்ல, இந்த டீப் சி ட்ராலர்ஸ் யூஸ் பண்றவங்க மீனை மீன் வளத்தை அழிக்க வந்திருக்காங்க. அவங்க வந்து அது எப்படிங்கறத நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். இப்போ இது வியாபார நோக்கம் அப்படிங்கறத அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் புரிஞ்சுக்கோங்க. It is nothing but commercial fishing. இது பேராசைனால வர்றது, வகை தொகையே இல்லாம மீன் வளத்தை அழிக்குது. இப்போ பாட்டம் ட்ராலிங் அப்படின்னு சொல்றதுதான் மீன்கள் வாழ்விடத்தை அழிக்கிறத நம்ம பாக்குறோம். அப்போ இழுவை மீன் பிடித்தல் கடற்பரப்பையும் அழிக்குது. அதுல கடல் வாழ் உயிரினங்களையும் சேர்த்து அழிச்சிட்டு வருது. மீன் மாத்திரம் இல்ல, எல்லா உயிரினங்களையும். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல கனரக உபகரணங்கள் யூஸ் பண்றாங்க. அதனால அது என்ன செய்யுதுன்னா பவளப்பாறை எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துட்டு வந்துருது. அப்புறம் கடல் பாசிகளை அழிக்குது. அப்ப இந்த மாதிரி எல்லாத்தையுமே அழிச்சுக்கிட்டே போனா இவங்க பேராசைக்காக வேண்டி அழிச்சா இது எப்படி? அப்போ இதெல்லாம் அழியறதுனால கிளைமேட் சேஞ்ச் உண்டாகுது, அதுக்கு வழிவகுக்குது, வண்டல்களை எல்லாத்தையும் தொந்தரவு பண்ணுது, கார்பன்ஸ வெளியிடுது. சேமிச்சு வச்சிருக்கிற கார்பன்ஸ் எல்லாம் நீங்க வெளியிட்டீங்கன்னா அதுதான் காலநிலை மாற்றம். வேற என்னது கிளைமேட் சேஞ்ச்னாக்கா? இப்போ இந்த மாதிரி மாற்றத்துக்கு துணை போறது, இத ஆங்கிலத்துல கார்பன் சீக்வெஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப சேதம் பண்ணிட்டு வந்துரும் இந்த இழுவை மீன் பிடிக்கலன்கள். ஆழ்கடல் ஈகோ சிஸ்டம்னு ஒண்ணு இருக்கா இல்லையா, அது வந்து பயங்கரமா பாதிக்கப்பட்டுரும். அப்போ தன்னை வந்து அது தகவமைச்சுக்கிறதுக்கு ரொம்ப நூற்றாண்டுகள் ஆகும். அவ்வளவு டேமேஜஸ் இவங்க பண்ணிட்டு வந்துடுறாங்க. மீனோட பாப்புலேஷன், நம்ம மனுஷங்களை இப்படி யாரானு பண்ணா எப்படி இருக்கும்? நம்ம அது மாதிரி தானே போர்லாம் வந்து நம்ம செத்து போகும்போது எவ்வளவு அது வந்து துயரமான ஒரு விஷயம். அதே மாதிரி துயரங்களை நம்ம தொடர்ந்து இந்த கடலுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கு மனித இனம். இந்த விஷயம் வந்து மீன்கள் பாப்புலேஷன் வெகுவாக அழிந்து போகுது. இலக்கு வச்சு மீன் இனங்களை டார்கெட் பண்றாங்க சார், வேட்டையாடுறாங்க சார். அப்போ உணவு வலை அப்படின்னு ஒண்ணு இருக்கு நமக்கு, அது பாதிக்கும் வண்ணமாக இவங்க இதெல்லாம் ட்ராலர்ஸ் எல்லாம் இயக்குறாங்க. உணவு வலை அப்படின்னாக்கா என்ன அப்படின்னா உணவு உறவுகள் இருக்கு. அதாவது அதை அதை விளக்கக்கூடிய கருத்தியல் தான் இந்த உணவு வலை அப்படிங்கிறது. ஃபுட் வெப் அப்படிங்கிறாங்க. நமக்கு இந்த வெப் தான் தெரியும் இல்லையா, டபிள்யூ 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 டாட் அப்படின்னு சொல் காம் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி வெப் தான் நமக்கு தெரியும். இது ஃபுட் வெப் இருக்கு, அது அதிகமா பாதிக்கப்படுது. இப்போ தாவரங்கள் இருப்பாங்க, அந்த சைவ இது அவங்க பாட்டுக்கு தாவரங்கள் முளைச்சு இது பண்ணிட்டு இருக்கும்போது அதை சாப்பிடுவாங்க தாவர உண்ணிகள். அவங்கள வந்து சாப்பிடுறவங்க மாமிச உண்ணிகள். இப்ப இவங்க வந்து டிகிரேட் ஆகணும் அப்படின்னாக்கா நமக்கு பாக்டீரியா, பூஞ்ச காளான் இவங்கெல்லாம் வந்து வேலை பார்த்து அவங்கள எல்லாத்தையும் உடைச்சு அதை வந்து இந்த மண்ணுக்கு உரமா மாத்துறாங்க. இப்ப இது வந்து ஆஹ் மறுபடியும் அந்த அந்த சாயில் வந்து நல்ல வளமா இருந்தாக்கா தாவரம் வந்து ஆஹ் செழிச்சு வளரும். இப்போ இதெல்லாம் நீங்க சேதப்படுத்திட்டீங்க அப்படின்னா, இந்த ட்ராலர்ஸ்னால சேதப்படுத்திட்டீங்கன்னாக்கா என்ன ஆகும்? எல்லாமே ஸ்டாண்ட் ஸ்டில் ஆயிரும். அதனால அதை மனசுல வச்சுட்டு தான் நம்ம பேசணும்னு நான் நினைக்கிறேன்.